வங்கிகள் சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்களை குறைப்பதால் வைப்புத் தொகையாளர்கள் பணப்புழக்கத்தை தியாகம் செய்யாமல் உபரி சேமிப்பில் அதிக வருமானத்தை பெற ஸ்வீப்பின் நிலையான வைப்புத் தொகைகளை கருத்தில் கொள்ளலாம். இது ஒரு வழக்கமான சேமிப்புக் கணக்கை விட ஒப்பீட்டளவில் அதிக வட்டி விகிதத்தை வழங்கும் நிலையான வைப்புத் தொகையில் முதலீடு செய்ய முன்னரே தீர்மானிக்கப்பட்ட வரம்பிற்கு மேல் நிதியை தானியங்கி பரிமாற்றத்திற்கு உதவுகிறது. இது ஒரு சேமிப்பு கணக்கை ஒரு நிலையான வைப்பு வசதியுடன் இணைப்பதன் மூலம் செயல்படுகிறது. சேமிப்பு கணக்கில் உள்ள தொகை நிர்ணயிக்கப்பட்ட வரம்பிற்கு கீழே செல்லும்போது இந்த மதிப்புக்கு சமமான நிதி ஸ்வீப்பின் நிலையான வைப்புத் தொகையிலிருந்து தானாகவே சேமிப்பு கணக்கில் வரவு வைக்கப்படும். மீதமுள்ள வைப்புத் தொகை அப்படியே இருக்கும். மேலும் அதிக வட்டி விகிதங்களை தொடர்ந்து கொடுக்கும். ஒரு தனிநபர் புதிய சேமிப்பு கணக்கை திறக்கும் நேரத்திலோ அல்லது இணைய வங்கி வாடிக்கையாளர் சேவை அல்லது வங்கி கிளை மூலமாகவோ பின்னர் அதை கோருவதன் மூலமோ ஸ்வீப்-இன் டெபாசிட் கணக்கை தேர்வு செய்யலாம். ஸ்வீப்பின் வசதியை தேர்ந்தெடுப்பதற்கு முன் அடிக்கடி பரிவர்த்தனைகள் அல்லது பயன்படுத்தப்படாத நிதிகளை தவிர்க்க நிலையான வைப்புத் தொகைகளில் நிதிகள் மாற்றப்படும் வரம்பை கவனமாக நிர்ணயிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.